வணக்கம், நான் டாக்டர் ஜெகதீஷ் சந்திர போஸ். இங்கே மதுரை மீனாட்சி மிஷன் மருத்துவமனையில் உடல் பருமன் மற்றும் சர்க்கரை நோய் நீக்க அறுவை சிகிச்சை நிபுணராக வேலை பார்த்துட்டு இருக்கேன். இன்றைக்கி வந்து உடல் பருமன் குறைப்பு தினம். உலகம் முழுக்க வந்து இந்த உடல் பருமன் வந்து ஒரு கொடிய நோயாக வந்து உலக சுகாதார மையம் வந்து அறிவிச்சிருக்கிறாங்க. எதனால் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடல் பருமன் வந்து தன் உடம்புல இருக்கக்கூடிய பல நோய்களை வந்து உருவாக்கக்கூடிய வல்லதுன்னு சொல்கிறாங்க. உதாரணத்துக்கு வந்து sugar, pressure, heart problem, kidney பிரச்சனை, பெண்களுக்கு வந்து மாதவிடாய் பிரச்சனை, மலட்டுத்தன்மை, இந்த மாதிரி பல நோய்களை வந்து இந்த உடல் பருமன் கொண்டு வருது அப்படின்னு சொல்லி ஆராய்ச்சியில் கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அடிப்படையில் வந்து இந்த உடல் பருமனை வந்து குறைச்சா இந்த நோய்களெல்லாம் வந்து இம்ப்ரூவ் ஆகுதுன்னு சொல்லியும் கண்டுபிடிச்சிருக்காங்க. ஸோ இந்த உடல் பருமன் வந்து ஒவ்வொரு வீட்லேயும் ஒரு மனிதன் வந்து உடல் பருமனாக இருக்கான் அப்படின்னு சொல்லி கூட நம்ம எடுத்துக்கலாம். அதில் முக்கியமாக வந்து வயிற்றுல போடக்கூடிய தொப்பைன்னு சொல்லக்கூடிய அந்த மத்திய உடல் பருமன் வந்து ரொம்ப டேஞ்சரஸ் ஆனது. அது இந்தியாவில் வந்து ரொம்ப பரவலாக இருக்குன்னு சொல்லி கூட நம்ம ஆய்வுகளில் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஆகையால் இந்த உடல் பருமனை வந்து குறைக்கிறதுனால நான் சொன்ன நோய்களில் வந்து நம்ம வெளியில் வர்றதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதுக்கு என்ன செய்யறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த உடல் பருமனை குறைக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குது. அதில் ஒன்று வந்து ஆரோக்கியமான உணவு முறைகள் மற்றும் உடல் உழைப்பு செஞ்சோம்னா ஒரு மிதமான ஒரு எடையை வந்து நல்லா குறைக்கலாம். அதாவது ஒரு சராசரி எடையிலிருந்து ஒரு 10 கிலோ கூட இருந்தாங்கன்னா வந்து அவங்களுக்கு இந்த உணவு முறையும் வந்து நமக்கு நல்லா ஹெல்ப் பண்ணும். பட் அதே நேரத்தில் வந்து சராசரி எடையை விட ஒரு 30 கிலோவுக்கு மேலே கூட இருக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அவங்கள கடினமான உடல் பருமன் பிரிவில் வருவாங்க. அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த உணவு முறை மட்டும் பெரும்பாலும் போதாது. அவங்களுக்கு வேற சில வழிமுறைகளையும் நம்ம வந்து சேர்க்க வேண்டி இருக்குது. உதாரணத்துக்கு வந்து எண்டோஸ்கோபி முறை, உதாரணத்துக்கு எண்டோஸ்கோப்பியில் பலூன் போடுறது, இல்லை எண்டோஸ்கோப்பியில் வந்து செஞ்சு இரைப்பையுடைய அளவை சின்னதாக்குறது, இந்த மாதிரியான முறைகளும் ஹெல்ப் பண்ணும். சில பேருக்கு இதை விட கடினமான உடல் பருமன் இருக்கிறவங்களுக்கு ஆப்ரேஷன், அதாவது உடல் பருமன் குறைப்பு அறுவை சிகிச்சை வந்து பலனளிக்கும். இதெல்லாம் யார் யாருக்கு எந்த ட்ரீட்மெண்ட் வந்து பொருந்தும் அப்படின்றத உடல் பருமன் குறைப்பு மருத்துவரை நீங்கள் அணுகுனீங்கன்னா அவங்க வந்து செக் பண்ணி அவங்களுக்கு எது கரெக்டாக இருக்கும்னு பார்த்து அட்வைஸ் பண்ணுவாங்க. ஸோ இந்த மாதிரியான முறைகளை வந்து நிறைய இருந்தாலும் நோயாளிகள் வந்து இதை ஒரு நோயாக வந்து அதை அறிஞ்சு அவங்க வந்து டாக்டரை அணுகி அவங்கள வந்து அவங்களுடைய அட்வைஸை எடுத்துக்கிட்டு நம்ம வந்து இந்த நோயிலிருந்து வெளியில் வந்து ஆரோக்கியமாக வாழலாம். Thank you.